ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் சுவாரஸ்யமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஏப்ரல் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ஏப்ரல் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு மே மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய மேக்கு முன்னாடி ஏப்ரலுடைய கடைசி நாள் ஒரு அதிபயங்கரமான நாளாக வருது. ஆக்சுவலி அன்று சித்திரையுடைய 17ஆம் தேதி, கிழமை வந்து புதன்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன அதிபயங்கரமான நாளுன்னு கேட்டிங்கன்னா அக்ஷய் திருதியானது வருது. வரக்கூடிய இந்த அக்ஷய் திருதி வந்து ஒரு சாதாரண நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் அதிமுக்கியமான நாள்னா அது இந்த நாளை வந்து சொல்லலாம். இந்த அக்ஷய் திருதி அன்னைக்கு உருவாகக்கூடிய கிரகங்களின் மாற்றங்கள் தாக்கங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் சிம்ம ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும், எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி பர்டிகுலராக சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்பது உங்கள் ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதை தெரிஞ்சு அதை செய்யாமல் இருந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கணும். தங்கம் வாங்குறது அக்ஷய திருதியுடைய ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல். நம்மள நிறைய பேர் அக்ஷய திருதியில் தங்கம் வாங்குறது வந்து ஒரு கனவாகவே இருக்கும். அப்படி கனவாக இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில் தங்க நகை சேருவதற்கு தங்கத்துக்கு நிகராம இந்த பொருட்களை எல்லாம் வாங்கலாம். அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். தங்கம் வாங்க முடியாதவங்க அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த பொருட்களை வாங்கினீங்கன்னா தங்கத்துக்கு உண்டான பலன் கிடைக்கும். சரி வாங்க, அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய இந்து மதத்தில் அக்ஷய திருதி மங்களகரமான நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்க இதுதான் முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த நாளில் தங்கம், வெள்ளி, தங்க காசு, வெள்ளி காசு என ஏதாவது ஒரு பொருளை வாங்கினா வீட்டில் செல்வம் பெருகும் என ஐதீகமாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்தியாவிலே பிரபலமாக கொண்டாடப்படக்கூடிய விழாக்களில் ஒன்று அக்ஷய திருதி திருநாள். இந்த நாள் மங்களகரமான நாளாகவும் மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுகிறது. தங்கம் மகாலட்சுமியின் அடையாளமாக பார்க்கப்படுவதால் இந்த நாளில் தங்கம் வாங்கினா வீட்டில் செழிப்பு உண்டாகும் என்பது ஐதீகம். சமஸ்கிருதத்தில் அக்ஷய் என்றால் அல்லல்ல குறையாதது என்றும் திருதி என்றால் மூன்றாவது என்றும் அர்த்தம். அதாவது அமாவாசை நாளையும் பூரண நாளையும் அடுத்து வரக்கூடிய மூன்றாவது திதி வந்து திருதி என்று அழைக்கப்படுது. எனவே இந்த நாளில் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருவதாக நம்பிக்கையாக சொல்லப்படுது.
ஆக்சுவலி அக்ஷய திருதி நாளில் தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்கினால் தொடர்ந்து வீட்டில் செல்வ வளம் பெருகும். நிறைய தங்கம் வாங்கக்கூடிய யோகமும் கிடைத்து தங்கம் சேரும் என்பது நம்பிக்கை. வசதி இல்லாதவங்க மகாலட்சுமி வசிக்கக்கூடிய உப்பு, மல்லிகை போன்ற வெள்ளை நிறத்தால் ஆன மங்கள பொருட்களை வாங்கி வைத்தா தங்கம் வாங்கினதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். 2025 ஆண்டில் அக்ஷய திருதி ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமையே வந்து அக்ஷய திருதி ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் சூரிய உதய காலத்தில் அக்ஷய திருதியில் கணக்கில் வைக்கிறதுனால புதன்கிழமை அக்ஷய திருதியாக அனுஷ்டிக்கப்படுது. தங்கம் வாங்குவதற்கு நல்ல நேரம் காலையில் 7:49லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எப்போ வேணாலும் அதுக்கு மேலே தங்கம் வாங்கலாம். அக்ஷய திருதி நாளில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வாசன மலர்கள் கொண்டு மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். மகாலட்சுமி பெருமாளையும் வழிபாடு செய்தீங்கன்னா இந்த நாளில் செல்வ வளம் பெருகும். வழிபாட்டில் கண்டிப்பாக துளசி இலைகள் இருக்க வேண்டும். இதனால் அல்ல அல்ல குறையாத செல்வம் வீட்டில் பெருகி கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. மகாலட்சுமிக்கு பிரியமான பால் பாயாசம், கற்கண்டு போன்றவற்றை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். முடியாதவங்க சர்க்கரை வைத்து இந்த நாளில் பூஜை வந்து செய்யணும். ஆக்சுவலி இந்த நாளில் தங்கம் வாங்குவது ரொம்பவே அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். இது ஒரு நம்பிக்கை. ஆனால் அனைவராலும் தங்கம் வாங்க முடியாது என்பது நிஜம். இந்நிலையில் இந்த நாளில் தங்கம் தவிர வளத்தின் அடையாளமான பருப்பு வகைகள் வாங்கலாம். பசுமை மற்றும் ஆரோக்கியத்தின் அடையாளமான கீரை மற்றும் காய்கறிகள் வாங்கலாம். செல்வத்தின் சின்னங்களான தானியங்களான அரிசி, பார்லி வாங்கலாம். புனித பொருளாக கருதப்படக்கூடிய நெய்யை வாங்கலாம். இதெல்லாம் நீங்கள் தங்கத்துக்கு நிகராக வாங்கக்கூடிய பொருட்கள். இதை வாங்கினீங்கன்னா தங்கத்தையே வாங்கின மாதிரி புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் தாங்க அக்ஷய திருதிக்கு பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய பொருட்கள் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் அக்ஷய திருதியில் என்ன வாங்கணுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த அக்ஷய திருதியில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடாது. மே 1 வேற உடனே ஸ்டார்ட் ஆகிறதுனால உங்கள் ராசிக்கு இந்த அக்ஷய திருதியில் என்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக என்னங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ராசி கிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் இருவரை இருந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து விடுபடுவீங்க. உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி தானாக வரும். சமுதாயத்தில் உயர்ந்தோருடைய நட்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி அதிர்ஷ்டகரமான நாட்களாக இனி இருக்க போகுது. குடும்பத்தில் மெயினாக உற்சாகமானது கரை பொருளும். புத்திரர்களாலும் பேர பிள்ளைகளாலும் மகிழ்ச்சியானது ஏற்படும். செய்தொழிலை விரிவுபடுத்த பெரிய அளவில் கடன் வாங்குவீங்கள, அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் குறைத்து கொள்ளணும். அதே நேரம் அனைத்து விவகாரங்களையும் நன்றாக புரிந்து கொண்ட பிறகு ஆவணங்களில் கையெழுத்திடணும். மன அழுத்தம் குறைந்து தெளிவாக சிந்திக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால உங்களுடைய உள்ளம் தெளிவான வழிகளில் இட்டு செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்புறம் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல பொருளாதார வளத்தை காண்பீங்க.
கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமங்கள் மறையும். கூட்டாளிகளுடன் ஒற்றுமையானது உண்டாகும். வங்கி கடன்கள்லாம் உங்களுக்கு சிக்கலின்றி கிடைக்கும். உங்கள் முயற்சியில் சுறுசுறுப்பானது உண்டாகும். முயற்சியில் மட்டும் சுறுசுறுப்பு உண்டாகும் போது முயற்சிகள் செய்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்ல பலன் உங்களோட ராசிக்கு கிடைக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வேலை பளு அதிகரிக்க தொடங்கும். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் தடை ஏற்படாது. சக ஊழியர்கள் உங்களிடம் பொறாமை கொள்ளலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுத்த காரியங்களை சில சந்தர்ப்பங்களில் காலதாமதம் ஏற்படும். அதுலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாக சில இடையூறுகள் ஏற்படலாம். அதனால் எவரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். மற்றபடி தொண்டர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. இது உங்களுக்கு உற்சாகத்தை ஓரளவு கொடுக்கும். உங்கள் செயல்களை நேர்த்தியாக செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். பணவரவு நன்றாக இருக்குது. பணவரவை யோசித்து நீங்கள் பெருசாக எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சுமாரான வாய்ப்புகளை பெறுவீங்க. ரசிகர்களுடைய ஆதரவும் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்காது. புகழை தக்க வைத்துக்கொள்ள சிறிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்குது. அப்படி நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா தான் புகழை உங்களுக்கு தக்க வைத்து கொள்ள முடியும். அப்புறம் பெண்மணிகளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. பெண்மணிகள் குழந்தைகளால் சந்தோஷம் அடைவீங்க. கணவரோடு ஒற்றுமை நன்றாக இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை குடும்பத்தினர் புகழ்வாங்க. புத்தாடை அணிகலன்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் மிகுந்த ஈடுபாடு காட்டணும். பெற்றோர்களுடைய ஆதரவு தொடர்ந்து நல்ல விதமாக இருக்கும். வெளி விளையாட்டுகளில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றியானது அடைவீங்க. ஸோ வெளி விளையாட்டுகளில் ஈடுபட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெற்றியை வந்து அடைஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த அக்ஷய திருதிக்கு பிறகு நீங்கள் என்ன விஷயங்கள் மெயினாக செய்யணும், எதை செய்யக்கூடாதுங்கிறத உங்களோட ராசிக்கு தகுந்தார்வாறு நான் சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. எதை எதை செய்யணுமோ அதை அதை மட்டும் செய்யுங்க. எதை எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாலும் அதெல்லாம் செய்யாமல் இருங்க. மீறி செய்து ஆபத்தில் வந்து மாட்டிக்காதீங்க. இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கையான தாள்கள். இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆக்சுவலி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே நிறைய விசேஷமான நாட்கள்லாம் வர இருக்குது. அதனால் உங்களோட ராசிக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க அதை மறக்காமல் செய்யுங்க. நெக்ஸ்ட்டு வேறொரு தாள்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நெக்ஸ்ட்டு கன்னி ராசிக்காரங்களுக்கு தான் ஷேர் பண்ண போகிறேன். நன்றி.